poosanikai விளக்கேற்றுவதனால் ஏற்படும் நன்மைகள். வீட்டிலே poosanikai விளக்கை ஏற்றுதல். எல்லாரும் கோயில ஏற்றுவாங்க, பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமையில போய் ஏத்துவாங்க. அதையெல்லாம் விட நம்ம வீட்டில் ஒரு லட்சுமி கடாட்சாரத்தை வர வைக்கிறதுக்கு எப்படி poosanikai விளக்கை ஏற்றுவது, அதனோட தாத்பரியம் என்ன, அது எத்தனை வகையாக எல்லா பிரச்சனைக்கும் ஏத்தலாம், அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த poosanikai விளக்கை ஏற்றுவதற்கு முன் முதற் கடவுளாகிய விநாயகரை நாம் பிடிக்க வேண்டும். அந்த விநாயகரை எப்படி பிடிக்கணும்? மஞ்சள்ல பிடிக்கணும், இல்ல சந்தனத்துல பிடிக்கணும். மஞ்சள்ல பிடிக்கிறோமோ சந்தனம் பிடிக்கிறோமோ, உங்ககிட்ட எந்த தூள் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பன்னீரும் ஜவ்வாதும் கலந்துக்கணும். அந்த பன்னீரிலேயே பிள்ளையார பிடிக்கணும். பிள்ளையார் முகத்தை அழகாக பிடிக்கணும். நம்ம வீட்டிலேயே இருக்கிறதுனால ஆக்கராஷ சக்தி, இழுக்கிற சக்தி வேணும் நமக்கு. பிள்ளையாருக்கு லட்சுமி கடாட்சாரத்தை இழுக்கிற சக்தி வேணும், வசீகர சக்தி வேணும். அப்படின்னும் பொழுது அந்த பிள்ளையாரின் கண்களில் ரெண்டு லவங்க மொட்டை எடுத்து நம்ம சொருவணும். சொருவிக்கிட்டா கண்களாக போய் நின்று விட்டதுன்னு வச்சுக்கோங்க. கண்கள் அப்படி பார்க்கும்போது அப்படி ஒரு கவர்ச்சி இருக்கும். அந்த லவங்க மொட்டு வைக்கும் போது வசீகரம் இருக்கும். பிள்ளையாருக்கு முதல் என்ன வேணும்? அருகம்புல் வேணும். அவரை எந்த அளவுக்கு நம்ம முதற் கடவுளாகிய அலங்காரம் பண்ணி வேண்டிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அலங்காரம் பண்ணி பூஜைக்கு தேவையான அவருக்கு ஒரு ஊதுவத்தி ஏத்தி வச்சுட்டு அருகம்புல் வச்சு பூவை சாத்தி பிள்ளையாரை வணங்கிக்கணும். அவரவருக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்திற்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த குலதெய்வ வழிபாட்டிற்கு லெமன், எல்லா சக்திக்கும் அங்கலமா கும்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, யார கும்பிட்றதா இருந்தாலும் எலுமிச்சப்பழம் தான் ராஜகனி. குலதெய்வத்துக்கு ராஜகனி அப்படின்னா எலுமிச்சப்பழம். இப்ப நம்ம கலசமே வைக்கிறோம்னாலும் எலுமிச்சப்பழம் தான் போடுவோம். அப்போ அத்தனை மகத்துவம் நிறைந்த அந்த எலுமிச்சப்பழத்தை அறுத்து அந்த சாறு எடுத்துட்டு அதை விளக்கா ஏத்தி முதல்ல அந்த எலுமிச்சப்பழத்துக்கு விளக்கேத்தி ஏத்திக்கிட்டு பூசணிக்காவை அரிஞ்சு, பூசணிக்கால ஒரு விதை கூட இருக்கக்கூடாது. விதை இருந்தால் கருமா ஒட்டிக்கும். விதை இல்லாம சுரண்டி எடுத்துக்கும். நம்ம எந்த பரிகாரத்துக்கு செஞ்சாலும் எதுக்கு எலுமிச்சை பழத்தை கூட தோலும் கொட்டையும் பிழிஞ்சிட்டு அந்த தோல்ல மட்டும், ஏன்னா நமக்குள்ள இருக்கிற ஆத்மாத்மான உயிரோட்டத்தை நம்ம இந்த தோல் தான் அனுபவிக்குது. எத்தனை பிறவி எடுத்துட்டு வந்தாலும் இந்த உடல்ங்கிற அந்த கூட்டு தான் அனுபவிக்குது. அதுதான் அதனோட தாத்பரியமான ஒரு அம்சம். புரியுதுங்களா? அதனாலதான் நம்ம வந்து எலுமிச்சை பழ தோல்ல ஏத்துறோம். அதே மாதிரி இந்த பூசணிக்காய் ஏத்தும் பொழுது அதுல கொட்டை இல்லாமல் நீர் வரும். அந்த நீரை துடைப்பதற்கு நல்ல வெள்ளை துணி, சுத்தமான துணி எடுத்து தொடச்சிக்கிட்டோம்னா நீர் கோக்காது. நம்ம எண்ணெயை ஊத்தி ஏற்ற வேண்டும். அப்ப எண்ணெயை ஊத்தி ஏற்றுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு மனை தயார் பண்ணிக்கணும். அதுக்கு மேல ஒரு வாழை இலையை பரப்பிக்கணும். வாழை இலைக்கு மேல உப்பு கொட்டிக்கணும். உப்புக்கு மேல ரெண்டு அகல் மாதிரி பூசணிக்காய் வச்சுக்கணும். இந்த பூசணிக்காய் வச்சதுக்கு அப்புறம் மேல சுத்தி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் என்ன அர்த்தம்னா மங்களம். அப்ப அந்த மஞ்சள் குங்குமம் எரிய விடாம பாத்துக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு திரி பஞ்சு திரி போட்டு லக்ஷ்மி நமக்கு இல்லத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னா நாராயணனின் அம்சமாக இருக்கும் இந்த லக்ஷ்மி தேவியை வரவழைக்க அந்த எண்ணெயில வாசனை திரவியங்கள் பச்சை கற்பூரத்தை தூவிக்கொள்ளலாம். டைமண்ட் கல்கண்ட விளக்கு முன்னாடி வச்சோம்னு வச்சுக்கோங்க, இப்படி திரி எரியுதுன்னா திரிக்கு முன்னாடி ரெண்டு டைமண்ட் கல்கண்டை வச்சா கூட இந்த அக்னி எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க எங்க ஐயா. அக்னி சாப்பிடுமா அந்த கல்கண்டை உருகி அந்த இதோடவே சேர்ந்து அக்னியா எரிஞ்சிடுச்சுன்னா அந்த அக்னி தெய்வம் எடுத்துக்குதுன்னு அர்த்தம். இல்ல எனக்கு அதெல்லாம் தெரியாதுமான்றவங்க ஒரு ஆறு கல்கண்டோ அஞ்சு கல்கண்டையோ அந்த எண்ணெய்க்குள்ள போட்டு கூட நம்ம ஏத்திக்கலாம். ஏத்தி நம்ம வீட்டு வாசல்ல வச்சுக்கலாம். வாசல்ல வைக்கல, இப்ப எல்லாம் அப்பார்ட்மெண்ட், இப்ப ஒரு வீடு ஒரு வீடு இருக்குமா எதனா சொல்லுவாங்கன்னா நம்ம வீடு பூஜை ரூம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னா பூஜை ரூம்ல ஏத்தி வைக்கலாம். இல்ல எனக்கு ஹால் நல்லா இருக்குது, பால்கனி நல்லா இருக்குன்னா யாரும் கால் படாத இடமா ஒரு தெய்வீகமா இருக்கிற இடத்துல ஏத்தி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுல எங்க வேணா ஏத்தி வைக்கலாம், அதனால குறை கிடையாது. சுத்த பத்தம் இருக்கணும், அவ்வளவுதான். அங்கேயே சாமான் தொலைக்கிட்டு அங்கேயே ஒரு சுத்தம் இல்லாத இடத்துல ஏத்தாதீங்க. சுத்தமா இருக்கிற இடத்துல ஏத்தி வச்சுக்கோங்க. ஊதுவத்தி ரெண்டு பொருத்தி வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு பழம் வைக்கணும்ன்றவங்க வச்சுக்கலாம். இந்த பிள்ளையாரு குலதெய்வத்துக்கு தேவையான எலுமிச்சை பழத்தை பிரிச்சு அதுக்கு ஒரு பஞ்சு திரி போட்டு விளக்கேத்துறோம். அடுத்தது பூசணிக்காய். அப்ப என்ன ஆயிடுச்சு, மூணு செட் ஆகுதுங்களா? ஊதுவத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி இருந்தா சாம்பிராணி ஏத்தி வச்சுட்டு பொறி அவுளு உடைச்ச கல்ல நாட்சக்கரை போட்டு அதுதான் முக்கியமான ஒரு சாப்பாடு. அப்போ உகந்த உணவை நம்ம கொடுத்துட்ட பிறகு மனம் உகந்து இரவெல்லாம் எரிய வைக்கலாம். அந்த பூசணிக்காய் விளக்குல நீங்க சின்ன சின்னதா கூட வாங்கிக்கலாம். வாங்கி ஏத்துனீங்கன்னா மனம் உகந்து ரொம்ப சாந்த நிலையில தூ தூ தூன்னு ஏத்தனா எந்த வேலையுமே நடக்காது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. மனம் ஒரு நிலைப்பட்டு நாம் அந்த விளக்கை ஏற்றி இந்த விளக்கால் நமக்கு நித்தமும் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீடு சுபிட்சமாக இருக்கிறது, என் இல்லம் சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மனநிலையோட ஏத்தும் பொழுது அந்த இல்லத்திற்கும் நல்லது. ஏத்துற மனநிலை பொறுத்துதான் அங்க விளக்கு. ஒரு அவசரத்தோட செய்யும் பொழுது அந்த விளக்கும் என்ன பண்ண அவசர அவசரமா தீஞ்சு போயிடும். அப்ப அந்த தீய விடுறது அப்படிங்கிறது கூட நல்லது கிடையாது. அது எரிய எரிய அந்த பச்சை கற்பூர வாசனைகள் சூட்டுக்கு உருக உருக என்ன ஆகும், வீடு முழுக்க பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அப்ப அது நல்ல நிலையில் நமக்கு உகந்ததாக இருக்கும். இதே வந்து இந்த பூசணிக்காயை பத்தி பதினோரு விஷயங்கள் நான் சொல்ல போறேன். முதல், பூசணிக்காய் விளக்க நம்ம வீட்டுல லக்ஷ்மி வாசம் செய்வதாக இருந்தால் பாசிட்டிவ் எனர்ஜி தருவது. அதுல நம்ம பச்சை கற்பூரமும் கல்கண்டும் போட்டு ஏற்றும் பொழுது எப்பொழுதுமே மனசுல ஒரு சந்தோஷம், அமைதி, சாந்தம் எல்லாம் நிறைந்த ஒரு பெண் அந்த விளக்கை ஏற்றும் பொழுது கேட்ட வரத்தை லட்சுமி கொடுத்துட்டு போயிடுவான். கோடி பணம் கேட்டா கூட வந்துடும். அவள் எந்த இடத்தில் போய் கால் எடுத்து வைக்கிறாளோ அந்த விளக்கேத்தும் பெண் அந்த இடமும் சுபிட்சமும் செல்வாக்கும் லட்சுமி கடாட்சரம் நிறைந்திருக்கும். அப்போ அந்த பெண் ஒரு விளக்கை ஏற்றுவதனால் ஏற்படும் நன்மைகள் அலாதி. அதற்குள் எண்ணெய், நல்லெண்ணெய், நாராயணனுக்கு உகந்தது நல்லெண்ணெய். லட்சுமிக்கு ஏற்றும் போது நல்லெண்ணெய் ஊத்தி ஏற்றுவது முதல். இரண்டாவது, வெளியில கடன் இருக்குமா, அந்த பணம் திரும்ப எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இழுப்ப எண்ணெய், சிவனுக்கு உகந்தது இழுப்ப எண்ணெய். இழுப்ப எண்ணெயை ஊற்றி அதுக்குள்ள போடுறது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சு வச்சுக்கோங்க. கல்கண்டு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், பட்டை, லவங்கம், இந்த பிருந்தி இலைன்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க, அஞ்சு ஜவ்வாது இருக்குது, புணுக்கு இருக்கு, அரகஜா இருக்கு, மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சத்தூள், சந்தனத்தூள் எல்லாத்தையும் கூட நம்ம அரைச்சு வச்சு அரைச்சு வச்சுக்கிட்டு அதை ஒரு ஸ்பூனு நம்ம போட்டுக்கலாம். அதுல விளக்கு ஏத்திட்டு வந்தோம்னா எங்க போன பணம் திரும்ப வந்து வீடு சேர்த்து. இது ரெண்டாவது. மூன்றாவது, கணபதி வாசம். எனக்கு ரொம்ப விநாயகரை பிடிக்குமா, கணபதி வாசம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கணபதிக்கு என்ன பண்ணணும்? poosanikai விளக்குலயே தேங்காய் எண்ணெய் ஊத்தணும், பஞ்சு திரி போடணும், வெத்தலை பாக்கு பழம் இதோட இல்ல நாலு சாக்லேட்டு ஆறு சாக்லேட் வச்சுட்டு அந்த சாக்லேட்டை போற வர குழந்தைங்களுக்கு கொடு. அந்த விளக்கு ஏத்திட்டு கற்பூர தூப தூபங்க அப்படின்னா கணபதி வாசம் செய்யும் நம்ம வீட்டுக்குள்ள. அப்ப அந்த கணபதி கிட்ட நீ என்ன கேட்டாலும் கொடுத்துரும். இதே poosanikai vilakku வீட்டுல ஏத்திக்கலாம். போய் நம்ம வெளியில எங்கேயும் கோயில் குளம் தேட வேணாம், வீட்டுல ஏத்திக்கலாம். நான்காவது, அமாவாசை அன்று poosanikai தீபம் ஏற்றினால் எதிரிகள் தொல்லை நீங்கும். அதுக்கு என்ன தண்டு போடணும் அப்படின்னா வாழைத்தண்டு திரியும், வெள்ளை எருக்கன் திரியும். வாழைத்தண்டு திரி எடுத்துக்கணும், வெள்ளை எருக்கன் திரி எடுத்துக்கணும். அந்த ரெண்டு திரியிலையும் வெண்கடுகு போட்டு சுத்திக்கிட்டு, வெண்கடுகு மட்டும் போட்டு சுத்திக்கிட்டு அதுக்கு நீங்க அஞ்சு எண்ணெயும் கூட்டி ஊத்திக்கலாம். இல்லம்மா என்கிட்ட ஒரு எண்ணெய் தான் இருக்குன்னா நல்லெண்ணெய் மட்டும் ஊத்தி. அமாவாசை அமாவாசைக்கு இதுல என்ன ஆகும்? எதிரிகள் தொல்லை, பில்லி சூனியம், எது வீட்டுல நெகட்டிவ் நடமாடின்னு இருக்கிற மாதிரி இருக்குது, குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, அப்படி எந்த மாதிரியான தொல்லைகள் இருந்தாலும் நீங்கிடும். இல்லம்மா எனக்கு வீட்டுல எல்லாம் ஏத்த வசதி இல்லை, நான் பைரவருக்கு போய் ஏற்றணும் அப்படின்னா அது தேய்பிறை அஷ்டமி. ஒரு கஷ்டம் தீங்கணும்னா தேய்பிறை அஷ்டமி. வளரணும், என்னோட வளர்ச்சி, என் பையன் திருமணம் நடக்கணும், இப்படியெல்லாம் இருக்குன்னா அப்ப வளர்ப்பிற அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமிக்கு தேயறது, நோய் தீக்கணும், நொடி தீக்கணும், இதுக்கு தேய்பிறை அஷ்டமி. அப்ப அந்த தேய்பிறை அஷ்டமியில கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற கோயிலோட சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு துண்டியெல்லாம் எடுத்துட்டு போங்க. அங்க குங்குமத்தால இந்த பூசணிக்காய் வைக்கிறீங்கன்னா பூசணிக்காய் சுத்தி குங்குமத்தால, ஏன்னா சிகப்பு வேணும்னா சிகப்பு எண்ணெயில ஊத்தக்கூடாது. ஏன்னா குங்குமம் மஞ்சள் மங்களம், அதனால அதை எண்ணெயில எல்லாம் ஊத்தி எரிக்க கூடாது, மங்களத்தை எரிக்க கூடாது. அப்ப என்ன பண்ண, அந்த குங்குமத்தை சுத்தி ரவுண்டு, அந்த ரவுண்ட் ரவுண்டு பூசணிக்காய் சுத்தி ரவுண்டா போட்டுட்டு வட்டம் போட்டுட்டு அதற்கு நடுப்புற பூசணிக்காய் வச்சு விளக்கேத்தணும். இருபத்தி ஏழு மிளகு சிகப்பு துணி. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணும், சிகப்பு துணியில ஏத்தணும், வெள்ளை துணியில ஏத்தணும், மஞ்சள் துணியில ஏத்தணும் நினைக்கிறவங்க, இல்ல பஞ்சு திரி ஏத்தணும்னு நினைக்கிறவங்க, இந்த திரியெல்லாம் ஒரு நாள் முழுக்க என்ன பண்ணும், பன்னீர்ல ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா காய வச்சு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த திரியில இந்த சிகப்பு திரியில இருபத்தி ஏழு மிளகு எண்ணி வச்சு திரிச்சு எடுத்துட்டு போய் பைரவருக்கு ஏத்தணும். அப்ப சிகப்பு திரியில தான் ஏத்தணுமே தவிர நீ வந்து குங்குமத்துல துவச்செல்லாம் ஏத்தக்கூடாது. குங்குமமும் மஞ்சளும் மங்களத்துக்கு உண்டான பொருட்கள், அதனால அதுல வந்து கலர் எல்லாம் போடக்கூடாது. குங்குமத்தை சுத்தி வேணா கோலம் மாதிரி போட்டுக்கிட்டு, அது எதுக்கு போடுறாங்கன்னா எதிரிகளை தொல்லையில இருந்து என்னை நீக்கி என்னை காப்பாத்து, உன்னோட பாதுகாப்புல என்னை வெய்யின்னு கேட்கறதுக்கு தான் அதனோட அர்த்தம். குங்குமத்தை சுத்தி போடும் பொழுது அது ரத்த காயம். அப்ப தன்னை நம்பி வந்தவங்களை காப்பாத்தணும்னு அந்த பைரவர் ஓடி வருவார். அதுக்கு அடுத்தது பௌர்ணமி தினத்தன்று விளக்கை ஏற்றி வந்தால் வீட்டில் செல்வம் பெருக்கெடுத்து ஓடும். பௌர்ணமி பௌர்ணமிக்கு மட்டுமே, அஷ்டமில எல்லாம் இல்ல. நான் வீட்டுல ஏத்துறோம்னா நமக்கு செல்வம் அதிகமா வரும். வருஷத்துல ஒரு சிவராத்திரி வருது, மகா சிவராத்திரி அன்னைக்கு நாலு மூலையில நாலு பூசணிக்காய் வாங்கினீங்கன்னா எட்டு ஆகும், அஷ்டதிக்கும். அப்ப அஷ்டதிக்கத்துக்கு நீங்க ஏத்தி வச்சிட்டீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை ஏத்தனாலே பலவிதமான நன்மைகள் வந்து சேரும். அதில் வீட்டில் எல்லாவித ஓம்பலு, கண் திருஷ்டி, நம்மளை பத்தி பின்னாடி பேசுறது படிப்படி படிப்படியாக அது என்ன ஆகும், கரைச்சி தள்ளிடும். அப்ப அந்த நான்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏத்தும் பொழுது, அஷ்ட திக்குக்கு ஏத்தும் பொழுது நம்மளோட வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கிவிடும். அதே மாதிரி எட்டாவது, அதிக நாள் நோய்பட்டு இருக்கிறாங்கம்மா, அந்த நோய் தீரவே இல்லை, உடல் ரீதியாக எல்லா வகை டெஸ்டும் எடுத்துட்டோம், ஆனா எந்த டெஸ்ட்லயும் ஒண்ணும் இல்லை, ஆனா எதனால அந்த நோய் வந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அம்மா ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, கால்ல அவஸ்தைப்படுறாங்க, கை வராம அவஸ்தைப்படுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு, அது எந்த கர்மான்னு நமக்கு தெரியாது, எந்த மாதிரி கர்மாவால இவங்க பீடிச்சிருக்காங்க. ஒரு சிலர் ஒரு நோய்வாய்ப்பட்ட வீட்டுக்கு போனா கூட அந்த நோயை இவங்க புடிச்சுன்னு வந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த அம்மா மாட்டிக்கிச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், பூசணிக்காய் வாங்கணும். வாங்கி அவங்கள உட்காந்து வச்சுட்டு அவங்கள விட தெய்வ தனத்துல உயர்ந்த நிலையில இருக்கணும், இல்ல ஒரு குருவா இருக்கணும், யாரோ இன்னொரு மூணாவது ஆளு அந்த பூசணிக்காவை சுத்தி கொடுக்கணும். மூணு தடவை சுத்தி கையில கொடுத்தணும். பூசணிக்காய் தலையை சுத்தி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி உப்பு, ஒரு மூட்டை உப்பு வாங்கி ஒரு கிலோ வாங்கி தலையை சுத்தி எடுத்துக்கிட்டு இத வீட்டுல ஏத்தக்கூடாது. இந்த சுத்தி தலை வாழை இலை போட்டு எங்க ஏத்தணும்? ஏதாவது ஒரு கோயில் பக்கத்தில் எங்க வாராகி அம்மன் இருக்கிறாள் என்று பார்த்து பஞ்சமி திதி அன்று பஞ்சமி திதி அன்று இந்த விளக்கை ஏற்றினால் உடல் நோய் படிப்படியாக போய்விடும். ஒன்பது பஞ்சமி திதிக்கு ஏத்தும் பொழுது அவங்க உடலில் எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் போய்விடும். மருத்துவ செலவு இல்லாமல் உடல் பிணியை அகற்றிக் கொள்ளலாம். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, பொழுதனையுமே அடிச்சுக்கிறாங்கம்மா. எதனாலன்னு தெரியல, கண்டிஸ்டியா இல்ல முன்னாடி செஞ்சு இவங்களுக்கு வினை பயனா, எதனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒத்துமை இல்லாம இருக்கிறாங்கன்னா, அவங்க எந்த அம்மன் கோயிலுக்கு போனாலும் வெள்ளிக்கிழமைனா என்ன கிடைக்கும்? மா இலையும் வேப்பலையும் சேர்ந்த மாதிரி கட்டி விற்பாங்க. அப்ப அம்மன் மடியில வச்சு அந்த வேப்பலையும் மா இலையும் அந்த எந்த அம்மன் கோயிலுக்கு போறியோ அந்த அம்மன் கோயில்ல இருந்து வாங்கிக்கணும். நீ poosanikai விளக்கெல்லாம் எடுத்துன்னு போயிடணும் இங்கிருந்து. இங்க மா இலைய வச்சு வாங்கிட்டு அம்மன் மடியில வச்சம்மா தாயை உன்னை நம்பி வேப்பலையும் மா இலையில நான் உனக்கு பூசணிக்காவால விளக்கு போடுறேன், எனக்கு ஒன்பது வாரத்துக்குள்ள நானும் என் கணவனும் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி வேண்டிக்கிட்டு வெத்தலை பாக்கு செவ்வாழை செவ்வாழை பழம் வாங்கி வச்சுக்கணும். செவ்வரளி பூ கை நிறைய வாங்கி வச்சுக்கணும். இது ரெண்டும் அதுக்கு உகந்த மலர்கள், செவ்வரளி பூவு செவ்வாழை பழம். மடி மேல அந்த அம்மா கிட்ட வச்சு வாங்கின்னு வந்துட்டு அந்த வேப்பிலையும் மா இலை எப்படி மங்களத்துக்கு உண்டானது, திருமணம் திருமணம்னா நம்ம மா இலை தோரணம் கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மா இலையும் இதையும் வச்சு அதுக்கு மேல பூசணி விளக்க வச்சு ஒரு எலுமிச்சை விளக்கையும் வச்சு அந்த நேரத்துல ஒரு மஞ்சளை பிடிச்சு வச்சுட்டு அங்க போயிட்டு வேப்பெண்ணெய் ஊத்தணும். இதுக்குள்ள என்ன ஊத்தணும்? வேப்பெண்ணெய ஊத்தி விளக்கேற்றினால் படிப்படியாக கசந்து போன கணவன் மனைவி உறவு இனிமையாக மாறும். எத்தனை வாரம் நீ மானசீகமா வேண்டிக்கிட்டு ஒரு மூன்று வாரத்திலே நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறது தெரிய ஆரம்பிக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை தோறும் போய் ஏத்தலாம். எந்த நாள் உனக்கு நிம்மதியான ஒரு, ஏன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் எல்லா கோயில்லையும் வந்து அந்த மா இலையும் வேப்பலையும் சேர்ந்த மாதிரி கட்டி விற்கிறாங்க. அப்போ உனக்கு எந்த குலதெய்வம் பிடிக்குமோ அந்த கோயிலுக்கு போயிட்டு இதை வாங்கிட்டு போய் ஏத்தி ஒரு எலுமிச்சை பழத்தை சூளத்துல குத்திட்டு வர வர அந்த குடும்பத்துல கோர்ட்டுக்கே போச்சுமா. இது நடந்தது. கோர்ட்டுக்கு போய் ரெண்டு பேரும் வாக்குவாதம் பிரிய அப்பேற்பட்டவங்களே ஒன்னா சேர்த்து வச்சா அந்த மகத்தாய். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு சக்தி கொண்ட அம்மன்கள்லாம் இருக்கு. முன்னூறு ஆண்டு பழமையான அம்மனு, எங்க பக்கத்துல ஒரு நல்ல அம்மன் சக்தி வாய்ந்த அம்மனா இருக்கோ அந்த அம்மன் கோயில போய் இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வர கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பாங்க.
பத்தாவது, கர்ம வினையால் பாதிக்கப்பட்டு குழந்தை இல்லை, என் வீட்டுல திருமண பாக்கியமே நடக்கல, நல்லதே என் வீட்டுல நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா முதல் முதல்ல பச்சை கற்பூரம், சந்தனம், புனுகு, அரகஜா, கோரோஜனம், அப்புறம் இதையெல்லாம் போட்டு அரைச்சு வச்சுக்கிறீங்க பாருங்க. அந்த பவுடரை இந்த எண்ணெயில போட்டு, இதுக்கு என்ன எண்ணெய் ஏத்தணும்? விளக்கெண்ணெய் ஏத்தணும். நிதானமா எரியணும். ஏன்னா உன் குடும்பத்துல இருந்து நிதானமா எங்க போய் சேரணுமோ சேர்ந்து அங்கிருந்து வரணும் இல்லையா? கர்ம வினை போகணும். எத்தனை பிரிவு எடுத்திருக்கோம் தெரியாது. அந்த கர்ம வினை போகணும். ரெண்டாவது பிள்ளை பாக்கியம் வரணும். அப்புறம் திருமண பாக்கியம் கிடைக்கணும். வீட்டுல ஒரு நிம்மதி கிடைக்கணும். இத்தனைக்கும் விளக்கெண்ணெய் அமைதியான முறையில எரியும். விளக்கெண்ணெயை ஊத்தி இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் போட்டு மஞ்சள் திரி போடணும். அதனாலதான் நான் முதல்லயே எந்தெந்த இதுக்கு வேணுமோ பன்னீர்ல துவச்சு காய வச்சுங்க சொல்லியிருக்கேன். மஞ்சள் திரி போட்டு, ஏன்னா வீட்டுக்கு மங்களம் சந்தோஷத்தை கொண்டு வரணும். அப்ப அதுல மஞ்சள் திரி போட்டு அந்த மஞ்சள் திரியில கூட இந்த பவுடரை சுருட்டி கூட ஏத்தலாம். ஆனா திகு திகுன்னு எரிஞ்சிரும். அதனால எண்ணெயில போட்டுட்டு நல்ல மஞ்சள் திரி போட்டு ஏத்திட்டு வர வர வீட்டுல சௌபாக்கியம் உண்டாகும். பதினொன்னாவது, இன்னும் எனக்கு நிறைய பணம் கோடி கோடியா வரணும், வீடு வாசல் கட்டணும், எனக்கு எல்லாம் இருக்கு, நான் நல்ல வசதியா இருக்கிறேம்மா, ஆனா இன்னும் நான் வீடு வாசல் வாங்கணுமா, கார் வாங்கணும், பங்களா வாங்கணும்னு நினைக்கிறவங்க, poosanikai நிறைய எனக்கு இருக்கு, வசதி இருக்கு அப்படிங்கிறவங்க, இந்த பவுடர் சொன்ன இல்லையா, ஒன்பது விதமான பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டு நெய் பசு நெய் ஊத்தி லக்ஷ்மிக்கு விளக்கேத்தினால், அது முருகனா இருக்கட்டும் லக்ஷ்மியா இருக்கட்டும், பசு நெய் ஊத்தி விளக்கேத்தினால் குபேர சம்பத்து உண்டாகும். ஆனா முன்னாடி சொன்னதெல்லாம் இருக்கிறவங்க ஒன்னொன்னா செஞ்சு பார்த்துக்கிட்டு கடைசியா நமக்கு வேண்டியது கோடி பணம் வேணும், குபேர சம்பத்து வேணும், எல்லாம் வேணும்ன்றவங்க நெய் அது நிறைய ஊத்தி ஏத்தனா பத்திட்டு போக கூடாது, நிதானமாக எரியணும். நெய்யை ஊத்தி ஏத்தும் பொழுது அதற்குண்டான செல்வத்தை ஈர்த்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துரும். இது poosanikai விளக்கில் எங்க ஐயா சொல்லி கொடுத்த பதினோரு விதமான எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்களோட முயற்சி, உங்களுடைய செயல்பாடு, முன்னேற்றம் எல்லாமே உங்க கையில்.